ஒரு சமயம் கோடாரையால புதர்களை வெட்டியப்ப குருதி வளைந்த நிலையில லிங்கம் ஒண்ணு அவர் கண்ணுல தென்பட்டது. இதை கண்டு பயந்து போன ஆடு மேய்க்கிறவங்க இதை பத்தி அந்த பகுதி மக்கள்கிட்ட தெரிவிக்கிறாங்க. அவங்க மன்னருக்கு தகவல் கொடுக்க சொல்றாங்கன்னு சொல்லலாம். அப்படி ஒரு கோவில் கட்ட அந்த இடத்துல அரசன் கட்டளையிடுறார். கோடரியை பயன்படுத்தியதால லிங்கத்துல ஏற்பட்ட தழும்புகளை இன்னைக்கு வரைக்கும் நம்மளால பார்க்க முடியும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம லிங்கம் கொஞ்சம் இடது பக்கம் சாஞ்சிருக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. லிங்கத்தின் மேல வடு இருக்கிறதால இந்த லிங்கம் மனித கைகளால தொடப்படாம பூஜை செய்யப்படுது. இங்க இருக்கக்கூடிய இறைவன் மூங்கில் காட்டுல காணப்பட்டதா நம்பப்படுறதால அவருக்கு ஸ்ரீ பச்சூரநாதர்னும் அந்த இடம் திருப்பாச்சூர்னு சொல்லக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. வாங்க நண்பர்களே, இந்த வீடியோ பத்தின முழு தகவலை நாம மேலும் இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். அந்த ஆலயம் எங்க அமைஞ்சிருக்குன்னா திருவள்ளூர்ல இருந்து அரக்கோணம் போகக்கூடிய வழியில சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்துல திருப்பாச்சூர் தங்காதலி அம்மன் சமேத வாசீஸ்வரர் திருக்கோவில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த கோவில் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவிலோட இணைஞ்ச உப கோவிலுங்க. வாசீஸ்வரர், பசுபதீஸ்வரர், பாசுநாதர், உடையவர் மாதிரி பல்வேறு பெயர்களால இந்த தல இறைவன் அழைக்கப்படுகிறார். அம்பாள் தங்காதலி, அதாவது தம் காதலி, பசுபதி நாயகி, மோகான அம்பாள், பனிமொழி நாச்சியார் மாதிரி பெயர்களை கொண்டு திகழ்கிறார். இந்த ஆலயம் தீர்த்தம், சோம தீர்த்தம், மங்கள தீர்த்தம், தல விருட்சமா மூங்கில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சோழ மன்னன் கரிகாலன் இந்த கோவில் கட்டியதை நம்பப்படுதுங்க. தங்காதலி தேவியோட பெயரால இந்த இடம் தங்கதாலிபுரம் அழைக்கப்படுது. இந்த இடத்துல மற்ற வரலாற்று பெயர்கள் அதாவது மாயபுரி, அபயபுரம், மாணிக்கபுரி, சோழபுரம் சொல்லப்படுது. புராணத்தின்படி பண்டைய காலங்களில் இந்த பகுதி மூங்கில் மலர்களால அடர்த்தியா மூடப்பட்டு இருந்திருக்குது. தினமுமே பால் சுமந்து வரப்ப ஆடு மேய்க்கிறவங்க ஒரு புதர் மீது தவறி ஒரு குறிப்பிட்ட இடத்துல விழுறதா வாடிக்கையா இருக்கிறத பாக்குறாங்க. வழக்கமா பால் இழப்பால கோபம் அடைஞ்ச ஒருத்தர் ஒரு நாள் புதர்களை அகற்ற முடிவு செய்யறாரு. கோடாரியால புதர்களை வெட்டியப்பதான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்குதுன்னே சொல்லலாங்க. ஒரு முறை குருமன் சொல்லக்கூடிய உள்ளூர் தலைவர் சோழ மன்னன் கரிகாலனுக்கு செலுத்த வேண்டிய வரியை செலுத்த தவறியிருக்கிறார். காளி தேவியோட தீவிர பக்தர் இவர்னு சொல்லலாம். நிலுவைத் தொகையை மீட்கிறதுக்காக மன்னன் தன் பகுதிக்கு படையெடுத்து போனப்ப அரசனையும் அவரது படையும் தோற்கடிச்சு உதவும்படி காளியிடம் தலைவன் வேண்டிக்கிறார். மன்னன் சிவபக்தனா இருந்ததால சிவபெருமானிடம் உதவிக்காக வேண்டி நிற்கிறார். சிவபெருமான் காளியை கட்டுப்படுத்தவும் கட்டவும் நந்தியை அனுப்புறார். நந்தி காளியை தோற்கடிச்சு அவளை தங்கச் சங்கிலியால கட்டினார். இந்த சம்பவத்தை எடுத்திருக்கிறவர்களை தான் இந்த கோவில் காளி தேவியின் கால்கள் கட்டப்பட்ட நிலையில இருக்குது. இவர் சொர்ண காளின்னு சொல்லப்படுறாங்க. பௌர்ணமி தினங்கள்ல மாலை நேரங்கள்ல பூஜை நடைபெறது வழக்கங்க. பார்வதி தேவி இங்கு சிவனை வழிபட்டா தான் ஒரு ஐதீகமா இருக்குதுன்னு சொல்லலாம். அவளுடைய தவத்தால தான் மகிழ்ந்த சிவபெருமான் அவளை தன் காதலி, அதாவது தனக்கு பிரியமானவன்னு சொல்லப்படுறதா நம்பப்படுது. வேதங்களை திருடியதா கருதப்படக்கூடிய அசுரர்களான மது மற்றும் கைடபரை கொன்றதன் மூலமா தனக்கு ஏற்பட்ட பாவத்தை போக்க மகாவிஷ்ணு இந்த கோவில்ல சிவபெருமான வழிபட்டதாகவும் சொல்லப்படுது. இங்கு சிவபெருமான் மகாவிஷ்ணுவின் பாவங்களை போக்குனதால பெருமாள் வினை தீர்த்த ஈஸ்வரர் போற்றப்படுறார்.
சந்திரனுக்கும் கௌசிக முனிவரும் இந்த கோவில்ல சிவபெருமான வழிபட்டதா சொல்லப்படுதுன்னு சொல்லலாம். இப்படி இந்த கோவிலோட சிறப்பை ஏராளமா சொல்லிட்டு போகலாம். இந்த கோவில் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்துல பதினோரு விநாயகர் கொண்ட குழு அமைஞ்சிருக்குங்க. ஏகதாச விநாயகரான, அதாவது ஏகதாசம் என்றால் சமஸ்கிருதத்துல பதினொன்னுன்னு பேரு. இவங்க இந்த கோவில்ல மற்றொரு அமைஞ்சிருக்கிறது ஒரு தனி சிறப்புன்னு சொல்லலாங்க. இந்த கோவில்ல முக்கியமான பிரார்த்தனையே திருமண ஒற்றுமைக்காக பக்தர்கள் தங்காதலி தேவியோட பிரார்த்தனை செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம பக்தர்கள் தங்களுடைய திருமண திட்டங்கள் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி பிரார்த்தனை செய்றாங்க. இந்த கோவில்ல சந்தி பூஜை, அதாவது உச்சிக்கால பூஜை, சாயரட்ச பூஜை, அர்த்தஜாம பூஜைன்னு நான்கு கால பூஜையும் நடைபெற்று வருது. இந்த கோவில தினமுமே காலையில ஆறு மணியிலிருந்து பகல் பன்னிரெண்டு மணி வரைக்குமே, மாலை நான்கு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்குமே பக்தர்கள் தரிசனம் செய்யறதுக்காக திறந்து வச்சிருக்கிறாங்க. இந்த கோவில் மேலுமே எங்க அமைஞ்சிருக்குன்னா, சென்னையிலிருந்து திருவள்ளூர் வழியா போனீங்கன்னா அரக்கோணம் செல்லக்கூடிய சாலையில திருவள்ளூர்ல இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்குது. சென்னை சென்ட்ரல் அரக்கோணம் ரயில் மார்க்கத்துல வழியாகவும் நீங்க போகலாம். கடம்பத்தூர் ரயில் நிலையத்துல இறங்கி அங்கிருந்து பஸ் மூலமாகவும் ஷேர் ஆட்டோ மூலமாகவும் நீங்க போகலாங்க. பெரும்பாலுமே இந்த கோவில் கரிகார் சோழன் காலத்துல கட்டப்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்குது. இந்த தளத்துல சிவபெருமான லிங்கமா திருமால் வழிபட்டு மது கைடபர்னு சொல்லக்கூடிய இரு அரக்கர்களை கொன்று பாவம் நீக்கப்பட்டதால இந்த தளத்துல பல்வேறு தோஷங்கள் நீக்கப்படுதுன்னு சொல்லலாம். இந்த தலத்துக்கு சிவபெருமானுக்கு எண்ணெய் காப்பு மட்டும் செய்யப்படுறதில்ல, மற்றபடி எல்லா விதமான பூஜைகளும் செய்யப்படுது. அது மட்டும் இல்லாம சமணர்கள் கரிகார் சோழன் மீது கொண்ட பகைகால பெரிய நாகத்தை ஒரு குடத்துல இட்டு அனுப்ப இந்த தல சிவபெருமான் பாம்பாட்டிய வந்து மன்னனை காத்த தலம். இந்த கோவில் அமைக்க கரிகாலன் விரும்ப அவர் மீது குறுநில மன்னன் பகையை கொண்டு தான் உபாசனை செஞ்ச காளி தேவியை கரிகார் சோழ மன்னன் மீது ஏவ சிவபெருமான் நந்தியை அனுப்பி காளி தேவியை அடக்கியதை நினைவூட்டு விதமாக தான் காளியோட சிற்பம் இந்த நூற்றுக்கால் மண்டபத்தை அமைஞ்சிருக்கிறத பார்க்க முடியும். இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே மேலும் பல வகையான சிறப்புகள் இருந்தாலுமே இந்த கோவில் மேலுமே சிறப்பு சேர்க்குதுன்னு சொல்லலாம். திருப்பாச்சூர் வசீஸ்வரர் கோவில்ல அப்பர், சுந்தரர், சம்பந்தர் மாதிரி மூவராலும் பாடல் பெற்ற தலங்கள்ல தொண்டை நாட்டு தலங்கள்ல ஒன்றா இந்த கோவில் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம ஈசனோட பேச்சை கேட்காம தான் தந்தை தச்சன் நடத்தின யாகத்துக்கு கலந்து கொள்ள போனதால சிவபெருமானின் சாபத்தால பூலோகத்துல பார்வதியா பிறந்து பூஜை செஞ்ச தலம் இந்த தலம் தான். சென்னையிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர், திருவள்ளூர் பஸ் நிலையத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்குது திருப்பாச்சூர் வசீஸ்வரர் திருத்தலம். இந்த திருத்தலம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மூங்கில் காடா இருந்த இந்த பகுதியில லிங்கத்துக்கு மேல புற்று வளர்ந்து மூடி இருக்குதுங்க. அந்த புற்று மேல மேய்ச்சலுக்கு வந்த பசு தினந்தோறும் பால் சுந்தர சுரந்திருக்குது. இதை கண்ட இடையன் அங்க இருக்கக்கூடிய மன்னவனுக்கு தகவல் தராரு. இதை அறிந்த மன்னன் அங்க போய் புற்றின் அடியில லிங்கம் இருக்கிறத கண்டு சதுர வடிவுல ஆவுடையார் அமைச்சு கோயில் எழுப்புறாங்க. மூங்கில் காடில் தோன்றியதால சிவனுக்கு பாசூர் நாதர்னு பெயர் சூட்டப்பட்டிருக்குது. பாசூர்னு சொன்னா மூங்கில், மூங்கில் காட்டுல சுயம்புவா தோன்றிய இடத்துல ஆலயம் இருந்ததால திருப்பாச்சூர்னு பெயர் வந்திருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஆதிசங்கரர் வடமாநிலத்திலிருந்து காஞ்சி நகருக்கு யாத்திரை சென்று கொண்டிருந்தப்ப திருப்பாச்சூர் பக்கத்துல வரப்ப மூங்கில் காட்டுக்கருகில வரப்ப உஷ்ண நிலையில கண்டு ஏதோ தீப்பிடிச்சு எரியறது மாதிரி உணர்ந்திருக்கிறார்.
பின்னாடி தன்னோட ஞான திருஷ்டியால மூங்கல் வெட்டுறப்ப லிங்கத்தின் மேல தழும்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனால சாமி உஷ்ணமா இருக்கிறத ஞானத்தால் அறிஞ்சிருக்கிறாருன்னு சொல்லலாம். இப்படி ஏகப்பட்ட சிறப்புகள் இந்த ஆலயத்துல நாம சொல்லிட்டே போகலாம். அதே மாதிரி சுவாமியோட உஷ்ண நிலையை சாந்த அடைய கருவறையோட வெளியே அர்த்த மண்டபத்துல சுவாமியோட வலது பக்கத்துல சக்தி வாய்ந்த எந்திரங்களான ஸ்ரீ சக்கரம், சிவ பூஜை எந்திரமும் பிரதிஷ்டை செஞ்சு சிவனை வழிபட்டிருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி சுவாமி உஷ்ண நிலையில குறைஞ்சதுமே தன்னோட எந்திரத்தை தொடர்ந்திருக்கிறார். இந்த கோவில்ல தெற்கு நிலையில மூன்று நில ராஜகோபுரமும் கிழக்கு திசையில ஒரு முகப்பு வாயில் கொண்டு இந்த ஆலயம் விளங்குது. இந்த ஆலயத்துல ரெண்டு பிரகாரங்கள் அமைஞ்சிருக்குது. முதல் வெளிப்பிரகாரம் சுற்றி வர்றப்ப கிழக்கு சுற்றுல பலிபீடம், கொடிமரம், நந்தி மண்டபம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம மேலுமே கிழக்கு நோக்கி ரெட்டை காளி, சொர்ண காளி தனி சன்னதி இந்த கோவில்ல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தெற்கு வெளிச்சுற்றிலிருந்து உட்பிரகாரம் செல்லக்கூடிய வழியும் அமைஞ்சிருக்குது. ரெண்டாவது பிரகாரத்துல மூலவர் வசீஸ்வரர் சன்னதியும் இறைவி தங்காதலி அம்மன் சன்னதியும் தனித்தனி விமானங்களோட கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். திருப்பாச்சூர் தலத்திலையும் ஈசனுக்கு வலதுபுறம் அம்பிகையும் இந்த இரண்டு சன்னதிக்கு இடையே விநாயகர், வள்ளி தெய்வ யானை சமேத சுப்பிரமணியன் சொல்லக்கூடிய ஒரே வரிசையில அனைவருமே கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கிறது கூடுதல் சிறப்பு. இந்த தலத்துல இருக்கக்கூடிய சுவாமி சுயம்பு லிங்கம். இந்த லிங்கத்தை யாருமே தீண்டதில்லை. இதனால சுவாமி தீண்டா திருமேனின்னு அழைக்கப்படுது. மூலவர் கருவறையில நுழையிறப்ப இடதுபுறம் ஏகதாச விநாயகர் சபை, வினை தீர்த்த ஈஸ்வரர் லிங்கம் அமைஞ்சிருக்குது. இதுல பதினோரு விநாயகர் சிலைகள், ஒன்று மட்டும் வலம்புரி விநாயகரும் கேது சிலையும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாம். இங்கு கேது தோஷம் நிவர்த்தி பரிகாரம் செய்ய பதினோரு தேங்காய் கொண்டு தொடுக்கப்பட்ட மாலை, பதினோரு வாழைப்பழம் கொண்டு தொடுக்கப்பட்ட மாலை, பதினோரு கைப்பிடி அருகம்புல் மாலை அணிவிச்சு பதினோரு நெய் தீபம் ஏற்றி பிரார்த்தனை கொண்டா மூன்று மாதங்கள்ல நினைச்சது நிறைவேறுங்கிறது ஐதீகம். இந்த தலத்துல அப்பர், சுந்தரர், சம்பந்தர் மாதிரி மூவராலும் தேவார பாடல் பெற்ற தலம். தேவார பாடல் பெற்ற முப்பத்தி ரெண்டு தொண்டை நாடுகளுக்குள்ள இது பதினாறாவது தலமா அமைஞ்சிருக்குது. ஸ்ரீ வீரராகவ பெருமாள் சூளை நோய் ஏற்பட்டு சிவபெருமான வழிபாடு செய்ய பிரதிஷ்டை செய்யப்பட்ட திருமேனி வினை தீர்த்த ஈஸ்வரர் பூஜை விக்னங்கள் இன்று இன்னைக்கும் பார்க்க முடியும்னு சொல்லலாம். நிறைவேறாத போன பல விஷயங்கள் இந்த கோவில நிறைவேறி வருதுன்னு சொல்லலாங்க. விநாயகர் பெருமானோட பதினோரு சிலைகளை வீரராகவ பெருமாள் பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்ட திருத்தலம் இந்த திருத்தலம். இதுல திருப்பதி வெங்கடாஜலபதி தன் கல்யாணத்துக்கு பெற்ற கடனை செலுத்த வழிபாடு செய்த திருத்தலமும் இந்த தலம் தான். இந்த தலத்துல தினமும் அம்பிகை ஈசனுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபட்டதால முதல் பூஜை அம்பிகைக்கு பின்னாடிதான் ஈசனுக்கு அபிஷேகம் நடைபெறுது. அம்பிகை, திருமால், சந்திரன், பரத்வாஜர், பிருகு மகரிஷி, சுகர், ரிஷசிருங்கர், விஸ்வாமித்திரர் உள்ளிட்ட பத்து சித்தர்கள் பூஜை செஞ்ச தலமும் இந்த தலம் தான். இந்த தலத்தம் கேது தோஷம் நிவர்த்தி அடையக்கூடிய தலம். இங்கு வழிபடுறவங்களுக்கு திருமண பாக்கியம், உத்தியோகம், குழந்தை பாக்கியம், குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை தீருங்கிறது ஐதீகம். பெரும்பாலும் மூலவர்னு பார்த்தீங்கன்னா வசீஸ்வரும் பசுபதீஸ்வரரும் தான். உற்சவராக இருக்கக்கூடிய ஒரு சோமஸ்கந்தர்.
மோகனாம்பாள் பசுபதி நாயகி தான் இங்க தாயார்னு சொல்லலாம். இங்க தலை விரிச்சும் மூங்கில் மரங்க, தீர்த்தம் சோமம் மங்கள தீர்த்தம்னு சொல்லப்படுது. ஆகம விதிப்படி பூஜை நடக்கக்கூடியது காமீகம். ஊர் அமைஞ்சிருக்கிறது திருப்பாரூர். மாவட்டம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர்னு சொல்லலாங்க. மாநில தமிழ்நாடுன்னு சொல்லப்படுதுங்க. கருவறையில சிவன் சுயமெழுங்கமா சதுர வடிவு பீடத்துல காட்சி தர்றது வேறு எங்கேயுமே கா காண முடியாத ஒரு காட்சின்னு சொல்லலாங்க. வைகாசியில பத்து நாட்கள் பிரம்மோற்சவம், மார்கழியில திருவாதிரை சிவராத்திரி மாதிரியான விஷயங்களும் இந்த இடத்துல ஒரு அற்புதமா நடைபெறும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம காலையில ஆறு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்குமே, மாலை நான்கு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்குமே இந்த கோவில் திறந்திருக்குன்னு சொல்லலாம். தடைப்பட்ட திருமணம் நடக்கவும், தோஷங்கள் நீக்கவும், பல்வேறு வகையான தோஷங்கள் நீக்கக்கூடிய ஒரு பரிகார தலமாகவும் இந்த தலம் அமைஞ்சு வருதுன்னு சொல்லலாம். சிவன் சன்னதிக்கு வலது பக்கம் அம்பாள் சன்னதி அமைஞ்சிருக்கிறது இங்கு ஒரு மிகச்சிறப்பான விஷயம்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இங்கு தாளம்பு பூஜை நடக்கக்கூடியதும் ரொம்பவுமே ஒரு பிரசித்தி பெற்ற விஷயமா இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாம். இப்படி ஏகப்பட்ட, அதாவது ஏராளமான அற்புதமான பல தகவல்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய கோவில் தான் இந்த கோவில்னு சொல்லலாம். மிகச்சிறந்த பரிகார தலமாகவும் இந்த கோவில் சொல்லலாங்க. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க என்ன சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.